குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் தை மாதம் 23ஆம் தேதி 6/2/2024 செவ்வாய்க்கிழமையாக இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய சுப நேரங்கள், இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை என்ன, இன்றைய நாளுக்குண்டான ஜோதிட குறிப்பு அதையும் பார்த்துருவோம் அந்த பதிவில். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் காலை 7:35 வரை, பின்பு மூல நட்சத்திரம். இன்றைய திதி ஏகாதசி திதி மாலை 4:07 வரை, பின்பு துவாதசி திதி. இன்றைய கரணம் பாலவகரணம் மாலை 4:07 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் வியாகதம் நாமயோகம் காலை 8:49 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 10:30 முதல் 11 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, 4:30 முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கோச்சார நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, விருச்சிக ராசியில் சந்திர பகவான், சுக்கிரன் தனுர் ராசியில், செவ்வாய் மகர ராசியில். அதாவது இன்றைய நாளிலிருந்து செவ்வாய் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர ராசியில் செவ்வாய் உச்ச பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மேலும் மகரத்தில் புதன் சூரியன் இணைவு இருக்குது செவ்வாயுடன். கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பில் தான் இன்றைய நாளானது துவங்குது. செவ்வாய்க்கிழமையாகி இன்று செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் செவ்வாய் பற்றின ஒரு சின்ன குறிப்பு ஒன்று இந்த பதிவில் பார்த்துருவோம். இன்றைய நாளுக்குண்டான 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசி அப்படின்னு சொல்லும்போது எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழல். அதாவது எப்படி அவங்கள ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதை பற்றி ரொம்ப யோசிக்காமல் உங்களுடைய கடமைகளை செய்துட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு உங்களுக்கு உண்டு. தாய்மாமன் உறவில் சற்று மந்தத்தன்மையும் விரிசலும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மனசு அப்படிங்கிறது இப்போதான் ஒரு நிலைப்படக்கூடிய ஒரு சூழல். கொஞ்சம் குழப்பமாகவே இருந்துட்டு இருந்தீங்க. இப்போது அந்த மனசு ஒரு நிலைப்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. என்னதான் இன்னைக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்தாலும் பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னோக்கியே யோசிச்சு அதுக்கான சரியான திட்டங்களை வகுத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைப்படக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு தாய்வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத சில ஏமாற்றங்கள் வரக்கூடிய ஒரு சூழல். அந்த ஏமாற்றத்தினால நம்ம மனசு அவங்க மேலே வச்சிருந்த மரியாதையாகட்டும் மற்ற எந்த விஷயங்களாகட்டும் அதை எல்லாமே தள்ளி வச்சுக்கலாம், எதுக்கு இது தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லி அவங்கள ஒதுக்கிறதுக்கு உண்டான ஒரு மனப்பக்குவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு உருவாகிடும். அந்த மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும், வண்டி வாகனத்தில் நிதானம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக காட்டுது. மாமனார் இளைய சகோதர வழி சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த முயற்சியில் ரொம்ப ரொம்ப நுணுக்கம் தென்படும். இது வரைக்கும் பெறப்பட்ட அனுபவத்தை பயன்படுத்தி எல்லாமே அந்த அனுபவத்தை எல்லாமே உங்களுடைய முயற்சியில் முழுமையாக செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். முயன்றால் வெற்றி உண்டு அப்படிங்கிறத இன்னைக்கு கடகம் உணரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசி இன்னைக்கு பொருளாதார ரீதியான சின்ன சின்ன தட்டுப்பாடுகளை சந்தித்து அதற்கு பின்பு இந்த நாளுடைய இறுதியில் கொஞ்சம் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. குடும்பத்துக்குள்ளே ஒரு பற்றுதல் இல்லாமல் போகிறது, என்ன என்ன ஃபேமிலி லைஃப் என்ன ஏது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் வந்துட்டு போகிறக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. அதையெல்லாம் சமாளிச்சிடுவீங்க. இன்றைக்கி நீங்கள் பேசக்கூடிய பேச்சு ரொம்ப லிமிட்டடாக எங்கே எந்த வார்த்தையை பயன்படுத்தணுமோ மணிரத்ன படத்தில் டைலாக் வர்ற மாதிரி அவ்வளவு பக்குவமாக கரெக்டாக நீட்டாக உங்களுடைய வார்த்தைகளை பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்று உங்களுடைய வார்த்தை கத்தி போல ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு நேற்று ராசி பலன் சொல்லும்போது விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுனது. இன்னைக்கு மறக்காமல் இன்றைக்கி சொல்லிடணும் அப்படின்ட்டு கன்னி எப்படா வரும்னு பார்த்துட்டே இருந்தேன். கன்னி ராசி இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். மனதிற்கு நெருக்கமான சில விஷயங்கள், ரொம்ப பிடிச்ச விஷயம், அவர்களாக நபர்களாகவோ இருக்கலாம், பொருளாகவோ இருக்கலாம், இல்லை பெட் அனிமலாக இருக்கலாம். அவர்கள் மூலமாக உங்களுக்கு மன வருத்தம் தரக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்கிறது. ரொம்பவெல்லாம் யோசிக்க வேண்டாம், எதை போட்டு குழப்பிக்க வேண்டாம், தெளிவாக இருக்கணும். மன ரீதியான தெளிவு இன்றைய நாள் உங்களுக்கு அதிகம் தேவை அப்படிங்கிறது சொல்லுது. ஏன்னா பதட்டம் பகுதி வேலைகளை காலி பண்ணிடும். பதட்டம் இல்லாமல் செய்கிறது அப்போவே ஜெயிச்சிட்டோம். பதட்டம் இல்லாமல் ஒரு விஷயத்தை தொடங்கிட்டோம்னாவே நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். பதட்டத்தோடு எதை தொடங்கினாலும் எவ்வளோ கான்ஃபிடென்ட் இருந்தாலும் ஃபெயிலியரை நோக்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த பதட்டம் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக இருக்கும், கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கு இந்த விஷயங்கள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டோம். செவ்வாய் பயிற்சி வேறு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தில் 12 to 1:30 அந்த டைமில், அது 1 to 1:30 அந்த டைம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 1 to 1:30, 12 மணிலேருந்து கூட வேணாம், 1 to 1:30 இந்த டைமை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த 1 to 1:30 அப்போது உங்களுடைய கடன் தொகையில் ஒரு சிறிய அமௌண்ட்டை கடனை அடைப்பதற்குண்டான வேலையை செய்ய பாருங்கள். கடனை அடைக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை 1 to 1:30 choose பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது இன்னைக்கு செலுத்துங்க. அதே போல் இந்த டைமில் முடிந்த அளவுக்கு கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்க வேண்டாம். கடன் அடைச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக சீக்கிரம் கடன் அடைஞ்சிடும். அதே நேரத்தில் கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா மேலும் மேலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். கடன் தீர்றதுக்கு ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம்னு எடுத்துக்கலாம் அதையும். சரிங்களா? இந்த கடனை திருப்பி அடைக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடனை அடைக்கலாம். சரியா? நம்ம கடனை அடைச்சா போதும் தீந்துடும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் முருகனை வழிபாடு பண்ணிவிட்டு அதை செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு எதிர்பாராத அலைச்சலும் செலவுகளும் கண்முன்னே வந்து போகக்கூடிய ஒரு சூழல். அப்போது அலைச்சல் வருது, செலவுகள் வருதுன்னு அப்படின்னு முன்னாடியே சுதாரிச்சுக்குவீங்க. சுதாரிச்சுட்டு அதை எப்படி அரெஸ்ட் பண்ணுறது, அந்த செலவுலேருந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கிறது, அந்த அலைச்சலேருந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கிறதுன்னு யோசிப்பீங்க. அதை செய்தும் காட்டுவீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அலைச்சலை குறைக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சில நேரங்களில் குடும்பத்தில் ஒரு நபர்களுக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழலும் உண்டு. நிதானம் அவசியம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக விருச்சிகராசி. விருச்சிகராசி இன்னைக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் முதல்ல தடை தாமதங்கள் வந்தாலும் அதில் தொந்தரவுகள் இருந்தாலும் இறுதியில் உங்களுடைய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்தேறும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறோம். சித்தப்பா அப்படிங்கிற உறவு முறையாகட்டும் மூத்த சகோதரமாகட்டும் உங்களுக்கு சற்று சாதகம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இறுதியில் உங்களுடைய காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டு இன்றைக்கி செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு தொழிலில் வேலையில் அதிகப்படியான ப்ரெஷர், டென்ஷன், அலைச்சல் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. ஆனால் அதையெல்லாம் பற்றி கவலைப்பட வேண்டாம். புதுசு புதுசான சில விஷயங்களில் தொழில் நுணுக்கங்களை இன்றைக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை இதை ஏற்படுத்தி தரும். இன்றைக்கு ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலும் இன்றைக்கு நல்ல நாள் தான், காரிய வெற்றி உண்டு அப்படின்னு எடுத்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அழுத்தங்கள் வரக்கூடிய ஒரு சூழல். தந்தையாகட்டும் குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும் அவங்களுடைய வாழ்நாள் அனுபவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த அனுபவங்களை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான முக்கியமான அனுபவங்களாக இருக்கும். அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள், அட்வைஸ் மறக்காமல் கேட்டுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய அட்வைஸ். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைக்கி ரொம்ப கவனம் வேணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறோம். எது எது தேவையோ அந்த விஷயத்தில் விட்டுட்டு எதெல்லாம் தேவையில்லையோ அதையெல்லாம் பற்றி யோசிச்சுட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல் இன்னைக்கு உண்டு. இப்போ தேவை தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்தில் தெளிவாக இருங்க. ரொம்ப யோசிக்க வேண்டாம். ரொம்ப யோசிக்கும் போது அதிக மனக்குழப்பம் இருக்கும், தேவையில்லாத பயம் இருக்கும், தேவையில்லாத பயம் இருக்கும். எதன் மீதும் எவர் மீதும் ஒட்டுதல் இல்லாமல் தனிமையாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இன்றைய நாள் உங்களுக்கு கொடுக்கும். நிதானமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கூடையும் கூடி சிரித்து பேசி சந்தோஷமாக இருங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு கணவன் மனைவி இடையே சரியான புரிதல் இல்லாத ஒரு சூழல் இன்றைக்கு உண்டு. அதே போல் பொது ஜன மத்தியில் உங்களால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அதாவது குடும்பத்திற்கு வெளியே நல்லவர், குடும்பத்துக்குள்ள எந்த வேலையும் செய்யாமல் யார் மேலேயும் அக்கறை இல்லாமல் இருக்கிறியே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தைக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. தான தர்ம சிந்தனை இருக்கும். முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக மனம் இறங்கி உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.